இடுப்பில் வலி இடுப்பில் மட்டும்தான் இருக்குன்னு நிறைய பேர் நினச்சிக்கிறீங்க. ஆனால் இடுப்பு வலி இங்கே பெட்டெக்ஸில் இல்லை தொடையில் பின்னாடி கெண்டை கால்னு சொல்லுவாங்கள்ல, காஃப் மசிலு, முட்டிக்கு சைடில், அப்புறம் பாதம் வரைக்கும் இருக்கலாம். கால் விரலில் கூட மரமரப்பு வரலாம். இன்னர் தைஸில் கூட, உள்ளே இருக்கிற தைஸில் கூட, தொடையில் கூட லைட்டாக மரமரப்பு, கரண்ட் ஊறுற மாதிரி இருக்கலாம். அதே மாதிரி இடுப்பில் இருக்கிற வலி வந்து அப்படியே ரேடியேட் ஆகி ஹிப் ஜாயிண்ட்டுக்கு முன்னாடி கிராயினுக்கு அடி வயிறுக்கெல்லாம் வரலாம். இல்லை முன்னாடி தொடை பகுதியில் வலிக்கலாம், உள் சைடு வலிக்கலாம். அப்புறம் சில சமயம் டெஸ்டிஸ் அந்த ஏரியால எல்லாம் ரேடியேட்டிங் பெயின் இருக்கலாம். இடுப்பு வலியை நிறைய பேர் கிட்னி ஸ்டோனோட, கிட்னி ட்ரபுளோட கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. காமனாக வர்றது இடுப்பு வலி தான். இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் காமன், மோஸ்ட் காமன் இடுப்புனால தான் 95%. ரேர் கண்டிஷனை எடுத்துக்க வேணாம், நான் அது வந்து ஒரு டவுட்டில் வச்சுக்க வேணாம் அந்த அளவுக்கு. ஸோ சில நேரத்தில் இதை வந்து அப்பண்டிசைட்டிஸோடையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. சில நேரத்தில் பீரியட்ஸ்னால வர ட்ரபுள் இல்லை பிசிஓடி, பிசிஓஎஸ், இர்ரெகுலர் பீரியட்ஸ்னால இப்படி இருக்குதுன்னு நினச்சிக்கிறாங்க இடுப்பு வலியை. நிறைய நேரத்தில் 10 வருஷம் முன்னாடியோ 3 வருஷம் 4 வருஷம் முன்னாடியோ அந்த ஸ்பைனல் கார்டில் ஊசி போட்டு சிசேரியனோ இல்லை வந்து வேறு ஏதாச்சும் சர்ஜரி பண்ணியிருப்பாங்க. அதனால் இடுப்பு வலி வந்துச்சுன்னு சொல்கிறதும் ஒரு அறியாமை தான். அதனால எல்லாம் வராது. எப்போவோ போட்ட ஊசி இப்போ வலிக்காது. ஸோ அதே மாதிரியே இடுப்பு வலியை நிறைய நேரத்தில் இந்த டெஸ்டிஸில் ஏதாச்சும் ஒரு ப்ராஸ்டேட்டில் ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சோன்னு நினச்சிக்கிறது, இல்லைன்னா ஒரு ரீப்ரொடக்டிவ் அது சம்மந்தமாக ஏதாச்சும் இருக்கும்னு நினச்சிக்கிறது, இப்படி கன்ஃபியூஸ் ஆகுறீங்க. ஸோ இடுப்பு வலி பல்வேறு இடங்கள்ல உங்களுக்கு வலியை கொடுக்கலாம். ஏன்னு கேட்டால் இடுப்பு வலிங்கிறது லம்போசேக்ரல் ஸ்ட்ரெயினாக இருக்கலாம், இல்லை லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ், இல்லைன்னா லம்பார் ஸ்பாண்டிலைட்டிஸ். லம்பார் ஸ்பாண்டிலைட்டிஸ்னால் இடுப்பில் எலும்பு தேய்மானம் ஆகி இந்த வலி வந்திருக்கலாம். டிஸ்க் பல்ஜ் அப்படின்னா ஜவ்வு வீங்கியோ, டிஸ்க் புரட்ரூசன் ஜவ்வு தொத்தியோ, டிஸ்க் புரலாப்ஸ் ஜவ்வு விலகியோ, சயாட்டிக் நரம்பு அமுத்தியோ வரலாம். சயாட்டிக் நரம்பு இடுப்பில் ஆரம்பித்து பெட்டெக்ஸ் தொட வழியாக வந்து அப்புறம் காஃபில் வந்து பாதம் வரைக்கும் வருது. அதனால அது போகிற இடத்துல அது எங்கே வேணுனாலும் வலிக்கலாம், கரண்ட் ஊற மாதிரி இருக்கலாம், மரமரப்பு வரலாம், இது மாதிரிலாம் வரலாம். இடுப்பு வலி வந்து அதே மாதிரி குனிஞ்சு வேலை செஞ்சால் வெயிட் தூக்குனா அதிகமாக வலிக்கும். சிலருக்கு சைக்கிள் ஓட்டினா வலிக்கும், சிலருக்கு ரொம்ப டூ வீலர் ஓட்டிகிட்டு போனால் வலிக்கும், சிலருக்கு வந்து ஒரு சேரில் உட்காந்துருந்தா பேங்கராவோ இல்லை டீச்சராகவோ இல்லை வந்து சாஃப்ட்வேர் ப்ரொஃபஷனலாவோ இருந்தாலும் வலி அதிகமாக இருக்குது. அதை தவிர சிலர் சோஃபாவில் இல்லை இது நல்ல ஸ்பாஞ்சான மெத்தையில் படுத்தா வலி வருது. சிலருக்கு ரொம்ப தூரம் நடந்தால் கால் ஃபுல்லாக வலிக்கலாம். இது மாதிரி நிறைய இடங்கள்ல அந்த சிம்டம்ஸ் தெரியலாம். இதுக்குன்னு இருக்கிற சில எக்ஸசைஸில் பர்டிகுலர் எக்ஸசைஸை வந்து பிரிட்ஜிங் எக்ஸசைஸும் அப்புறம் வந்து முட்டிக்கடியில் 10 என்ற வரைக்கும் ப்ரெஸ் பண்ணுற எக்ஸசைஸும் இப்போ ஃபிசியோதெரபிஸ்ட் மோனிஷா சொல்லி தருவாங்க.
ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் வந்துட்டு பிரிட்ஜிங் எக்ஸசைஸ் பார்க்கலாம் எப்படின்னு.
கவனிச்சுக்கோங்க.
ஃபஸ்ட்டு என்னென்னா ஃப்ளாட்டான பொசிஷனில் படுக்கணும். சைடில் திரும்பி தான் படுக்கணும், இப்படி ஸ்ட்ரைட்டாக படுக்கக்கூடாது. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா இப்படி ஸ்ட்ரைட்டாக படுத்துட்டு ஃபஸ்ட்டு ரைட் சைட் காலை மடக்கணும். ஸ்லோவாக மடக்கிட்டு தென் லெஃப்ட் சைட் காலையும் மடக்கணும். மடக்கி ரெண்டு நீயையும் ஜாயின் பண்ணக்கூடாது, ஜஸ்ட்டு ஷோல்டர் அகலத்துக்கு வைக்கணும். வச்சுட்டு என்ன பண்ணணும்னா ஜஸ்ட்டு ஹிப்பை மட்டும் மேலே ரைஸ் பண்ணணும். ரைஸ் பண்ணிவிட்டு 10 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. ஸ்லோவாக கீழே ரிலாக்ஸில் வைக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. So second time just ஹிப்பை மட்டும் ரைஸ் பண்ணணும். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ரைஸ் பண்ணி 10 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. அதே மாதிரி ஸ்லோவாக கீழே வச்சுட்டு 10 seconds. 1 2 3 4 5 6 7 8 9 10. So இது மாதிரி நீங்கள் வீட்டில் 7 டைம்ஸ் ரிப்பீட் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் எக்ஸசைஸ் என்னென்னா முட்டிக்கடியில் டவல். ஸோ டவல் இல்லை பெட்ஷீட் வந்துட்டு ஜஸ்ட் நல்லா இந்த அகலத்துக்கு மடிச்சுட்டு முட்டிக்கடியில் வைக்கணும். வச்சுட்டு ஜஸ்ட்டு முட்டியை மட்டும் அந்த துண்டில் அழுத்தணும். அழுத்தி 10 செகண்ட் ஹோல்ட் பண்ணணும். குதிங்கால தூக்கக்கூடாது. அழுத்தி 10 seconds. 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. Relax பண்ணிவிட்டு 10 seconds. 1 2 3 4 5 6 7 8 9 10. அதே மாதிரி லெஃப்ட் சைட் காலை ஸ்ட்ரைட் வச்சுட்டு முட்டியை மட்டும் கீழே ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணி 10 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. Then relax. 1 2 3 4 5 6 7 8 9 10. So இந்த மாதிரி மாற்றி மாற்றி இல்லை ஃபஸ்ட்டு ரைட் சைட் காலை 7 டைம்ஸ் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு தென் லெஃப்ட் சைடில் பண்ணலாம். எந்திரிக்கிறப்போ சைடில் திரும்பி ஏதாவது ஒரு கையை ஊனி தான் எந்திரிக்கணும். ஹிப்பில் வந்து வெயிட்டு போகக்கூடாது.
இந்த மாதிரி நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. இந்த மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் ஆன்லைனில் என்கிட்ட ஒரு 10 நாளைக்கு டெய்லி 1 மணி நேரம் 1 to 1 exercise சொல்லித்தரோம். நீங்கள் அதை எங்கள் கண்ணு முன்னாடியே செஞ்சு க்யூர் ஆகிக்கலாம். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா கால் பண்ணுங்கள். நான் Prakash Physiotherapist.
நான் மோனிஷா ஃபிசியோதெரபிஸ்ட்.